அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எங்கள் தீபம் அறக்கட்டளை எப்படி உருவானது? எங்கள் தீபம் அறக்கட்டளையின் முக்கிய நோக்கம், எங்கள் தீபம் அறக்கட்டளையின் தொடக்க விழா நிகழ்வுகள், இவை அனைத்தையும் நாம் முந்தைய வீடியோவில் பார்த்தோம். எங்கள் தீபம் அறக்கட்டளையின் தொடக்க விழாவில் மரக்கன்றுகள் நடப்பட்டு வளர்ச்சி பணிகளை செய்து கொண்டிருந்ததை அடுத்து 2018 ஜனவரி மாதம் குடியரசு தின விழா அன்று கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி ஊராட்சி கொடிக்காம்புதூர் பகுதியில் எங்கள் தீபம் அறக்கட்டளை நிர்வாகிகளும் பசுமை ஆர்வலர்களும் சேர்ந்து தீபம் அறக்கட்டளை சார்பாக 20 புளியமர கன்றுகளை நட்டனர். புவி வெப்பமயமாதலை தடுக்கும், இயற்கை சீற்றங்களை தடுக்கும், இயற்கை வளத்தை பாதுகாக்கும் மரங்களை வளர்க்கும் பணியை எங்கள் அறக்கட்டளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் போது எங்கள் தீபம் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் திரு அன்பழகன் அவர்கள் 2018 பிப்ரவரி மாதம் திடீரென எதிர்பாராத சாலை விபத்து காரணமாக இறைவனடி சேர்ந்தார். எங்கள் தீபம் அறக்கட்டளை உருவாவதற்கும் ஆரம்பிப்பதற்கும் முக்கிய காரணமாக இருந்தவர் திரு அன்பழகன் அவர்கள். எங்கள் பசுமை பாதை திட்டத்துக்கு உறுதுணையாகவும் ஊன்றுகோலாகவும் இருந்தவர் இவர். இந்த தீபம் அறக்கட்டளை மூலமாக எங்கள் அனைவரையும் இந்த பொதுப்பணியை செய்ய தூண்டுகோலாக இருந்தவர் இவர். இத்தகு பெருமைக்குரிய மதிப்புமிக்க வழிகாட்டி திரு அன்பழகன் அவர்கள் என்றும் எங்களோடு பயணிக்க வேண்டும், அவர் பெயர் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் நினைவாக எங்கள் தீபம் அறக்கட்டளைக்கு அன்பு தீபம் அறக்கட்டளை என்று பெயர் மாற்றம் செய்தோம். எங்கள் அன்பு தீபம் அறக்கட்டளை 2018 மே மாதம் 4ஆம் தேதி பதிவு செய்யப்பட்டது. எங்கள் அன்பு தீபம் அறக்கட்டளை பதிவு நடைபெற்ற பிறகு அறக்கட்டளை சார்பாக நாங்கள் செய்த முதல் பணியின் சில நிகழ்வுகள் இதோ.
மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.